ஒரு அம்மா தன் தன் மகளுக்காக த தன் மகள் வந்து இந்த பையனை விரும்புறதான்னு சொல்லிட்டு அதை எதிர்க்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் என்ன அழைச்சிக்கிட்டே போனாங்க அழைச்சிக்கிட்டே போய் ஓட்டியூ உட்கார வச்சு நான் என்ன பண்ணுறேன் நான் என்னோடய பிளான் என்ன என்னோடய திட்டங்கள் என்ன நான் எந்த மாதிரியான வீடுகள் இருந்து வர்றேன் இது எல்லாத்தையும் பேசக்கூடிய சுதந்திரம் அந்த வீடுகள் இருந்துச்சு கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே சாதி மகிழ்ச்சி திருமணம் பண்ணியிருக்கோம் நான் அந்த வீட்டுக்கு தங்கு தடையன்றி போனேன் எல்லாத்துக்கும் ஆச்சரியம் எப்படி உன்னை உள்ள விட்டாங்க உன்னை எப்படி பொண்ணு கொடுத்தாங்க அப்படின்னு ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள பெரியார் இருந்தார் நான் பெரியார் எனக்கு வந்து அறிமுகப்படுத்தினேன் என்ன சொல்றது பெரியார் எனக்குள்ள ஆழமா கொண்டு வந்து சேர்த்தது என்னோட மனைவி துணைவிதான் அவங்க தான் ஏன்னா அவங்க பெரியாரிஸ்டா இருந்தாங்க முத முதல் நான் பெரியார பத்தி ஒரு நீல பேச்சு கேட்டது அப்படின்னா நீ நம்பவே மாட்டீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க பேசின ஒரு யூடியூப் வீடியோ தான் நான் பார்த்தேன் இதை வந்து ஆசிரியர் ஐயா கிட்ட அவங்க வந்து சிறந்த பேச்சு போட்டிக்கு திருது வாங்கியிருக்காங்க நான் பெரியார வந்து ஒரு நம்ம வாழ்க்கையில நம்மளால புரிந்து கொள்ளவே முடியாது ஆனாலும் நமக்கு அவங்க எல்லாம் வாழ முடியாது அது யாருன்னு நம்ம கூட வாழ்ற ஒரு பெண் அது அம்மாவா இருக்கலாம் அது வந்து தாயா தாயா இருக்கலாம் தோழியா இருக்கலாம் காதலியா இருக்கலாம் அக்காவா இருக்கலாம் அப்படின்னு நான் பெரியார அந்த வகையில தான் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணேன் என்ன ஆனாலும் நம்மளால தவிர்க்க முடியாது நமக்குள்ள சின்ன வயசுல இருக்கு எல்லாத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விருப்பமான ஒரு ஆதிக்கம் ஆதிக்கம்ங்கிறது ஒரு விருப்பமான உணர்வு அது எல்லா மனித உயிர்களுக்குமான விருப்பமான உணர்வாகவே மாறி போச்சு மனசுல பட்டதை வெளிப்படையா சொல்றோமா அது தப்புன்னு ஒன்று இருந்தா அதை நம்ம மனைவி கிட்டையோ தோழிக்கிட்டையோ அம்மா கிட்டையோ பகிரங்கமா ஒத்துக்கிறோம் ஒன்று இருக்குல்ல அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த ஒத்துக்க பகிரங்க ஒத்துக்கிற தன்மையை கொடுத்தது பெரியாருன்னு சொல்லலாம் இப்போ மாக சிவராஜ் பெரியாரை பற்றி பெரியாரை படிச்சுட்டு இன்னைக்கு பேசினாங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு இருபது வருஷம் கழிச்சோ பத்து வருஷம் கழிச்சோ மகே சிவராஜ் இதை விட நல்ல பேசிக்கோங்களேன் பெரியாரை எடுத்தே மகசிவராஜ் ஆகலாம் நீங்க பயங்கரம் கைத்தட்டு ஆரம்பிச்சு எனக்கு என்ன ஆகும் நான் நாடி நிரம்பரம் படைக்க ஆரம்பிச்சோம் அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நான் வந்து பயங்கரமா பேச ஆரம்பிப்போம் வன்மத்தையும் வெறுப்புணர்ச்சியையும் பிரிவினையும் கொடுக்கறது கிடையாது சாதனை இப்போ நான் பார்க்கும்போது இப்போதான் ஃபஸ்ட் டைம் போய் பார்த்தேன் அவர் பயன்படுத்திய பொருட்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப மேன்மையான ரொம்ப இதுவரைக்கும் எந்த ஒரு இட சொல்றது எந்த ஒரு தலைவரோட இந்த நினைவுகள் வைக்கிற இடத்துல எல்லாம் அப்படி ஒரு மூத்த சட்டி இருந்துக்குமா அப்படிங்கிறது எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு அது பார்த்தோன்னே பகீர்ந்துச்சு எனக்கு மார்க்ஸ் வாங்கிட்டேன் அம்பேத்கர் வாங்கிட்டேன் பெரியார் வாங்கிட்டேன் அப்படின்னா நான் என்னோட பாதையில் சரியா போயிட்டு இருக்கேன்னு நடக்கும் பரிய மாலை கொண்டாடியவர்கள் கர்னல் வந்து ரொம்ப அப்படியெல்லாம் புண்பட்டுட்டாங்கன்னு சொன்னாங்களா புண்பட்டுட்டாங்க நிறைய பேர் அப்போ மாமனில் புண்பட்டாங்க அப்புறம் வாழையில் போய் புண்பட்டாங்க அப்ப பார்த்தா பைசல்ல வந்து கொஞ்சம் மேம்பட்டாங்க எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு விழா நாளாக தான் நான் என் ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் நான் வந்து பெரியார் திடலுக்கு வர்றேன் அதுவே என்னோட ஒரு பாராட்டை வாங்கிறதுக்கு தான் வந்திருக்கேன் இது ஒரு வீம்பாகவே எனக்கு இருந்துச்சுன்னு சொல்லலாம் நான் நான் அழைக்கப்படணும் நான் என்னோட வாழ்வும் என்னோட அரசியலும் என்னோட சண்டையும் இந்த திடலில் கொண்டாடப்படணும் அன்ற ஒரு நாள் வரும் அந்த நாளுக்காக நான் காத்திருந்தேன் அப்படி ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த விழாவுக்கு இந்த விருதுக்கு என்னை தேர்ந்தெடுத்த தந்தை பெரியார் முத்தமிழ் மன்றத்துக்கும் ஆசிரியர் ஐயாவர்களுக்கும் ரொம்ப நன்றி தோழர்களுக்கும் ரொம்ப நன்றி இந்த விருது இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா பெருமாள் முருகன் ஐயாவோட சேர்ந்து இந்த விருதை வாங்குவது அவரோட புகைப்படத்தோடு என்னோட புகைப்படம் வெளிவந்ததும் அவ அவரோடு எனக்கு விருது அளிக்கப்படுது என்று தகவல் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னு கேட்டிங்கன்னா இனிய மாதிரி கிராமத்திலிருந்து சாதிய இயக்கம் நிறைந்த ஊர்களிலிருந்து கலைத்துறையை நோக்கி எழுத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நிறைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய பாய்ச்சலை நம்பிக்கையை இந்த நம்ம கூட வாழ்ந்து நம்ம கூட பொழங்கிக்கிட்டு இருக்க நம்ம கூட அண்ணன் தம்பியா மாமன் மச்சானா நண்பனா நண்பனாக இருக்க எல்லா மனிதர்களையும் புரிந்து கொள்வதற்கான பக்குவத்தை ஏற்படுத்தி கொடுத்தது அவர்களோட எழுத்துக்கள் அவர்களை எந்த வழியாக எந்த எந்த அடிப்படையில் அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே இருக்க மனுஷங்களையே புரிய வச்ச எழுத்துக்கள் பெருமாவனுடைய எழுத்துக்கள் அவர்களுடைய எழுத்துக்கள் என்னோடய ஒரு தாக்கத்தை உண்டாக்குனதும் ஒரு முக்கியமான பங்கு அவரோட சேர்ந்து இந்த மேடையில் நான் அந்த விருது வாங்கினதில் அதுவும் மிகப்பெரிய மிக மகிழ்ச்சி அதுக்கப்புறம் அதன் அக்கா நானும் அவங்களோட மேடையில் பேசிட்டு இருந்தேன் அப்போ நான் அவட்ட சொன்னேன் பெரியார்க்காக நான் காத்திருக்கேங்கான்னு சொன்னேன் அது கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் அது இன்னைக்கு அவங்களும் என்னை அறிமுகப்படுத்தி இந்த வாக்கு வா கொடுக்கும் இடையில் அவங்களும் இருந்தது இன்னும் சிறப்பான மகிழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறு காலகட்டங்களில் உங்களுக்கு எல்லாத்தையுமே தெரிஞ்சிருக்கும் தென் தமிழ்நாடு நெல்லை தூத்துக்குடி மாவட்டங்கள் பற்றி எறிந்த மாவட்டங்கள் அது அப்போது அந்த காலகட்டத்தில் வளர்ந்த பையன்தான் நான் அன்றைக்கி ஒரு பெரிய பாச்சல் இருந்துச்சு என்னம்மா என்ன எந்த திசையை நோக்கி எப்படி ஓடுறது அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கம்யூனிஸ்ட் இருந்தார் அது எங்கள் சித்தப்பா வெடிச்சாமி சொல்லுவாங்க அவர் அவருக்கு கம்யூனி நான் சின்ன வயசுலேருந்தே பிறந்து வந்ததுனால கம்யூனிஸ்ட்டாக நான் அவரை பார்த்துட்டேன் அப்போ எங்கள் வீட்டுக்குள்ளேயே எங்கள் வீட்டுக்கு சித்தப்பா வீட்டிலேயே மார்க்ஸு ஏங்கல்ஸ் ராமமூர்த்தி எல்லாவுடைய படங்கள் இருக்கும் அதை பார்த்தே நான் வளர்ந்துவேன் அந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும்போதே எல்லா பக்கமும் தெரிந்த ஒரு உருவம் டாக்டர் அம்பேத்கர் இந்த ரெண்டு உருவங்களும் எனக்கு வந்து பயங்கரமான பரிச்சயம் அப்போது வெளியே வந்ததுக்கப்புறம் தெருவில் நடக்க சண்டையில் கலந்து கம்பும்போது ஓடும்போது திரியும் போதெல்லாம் ஆக்கவசமாக அலையும் போதெல்லாம் அம்பேத்கர் வந்து இயல்பாகவே வாழ்வோடு ஒன்றி போன ஒரு உருவமாகவும் ஒரு ஆற்றலாகவும் மாறிப்போச்சு எனக்கு பெரியார் எனக்கு தொலைதூர குரலாகவே இருந்தார் எங்கேயோ தூரத்தில் ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும் அது பெரியாரோட குரல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க எனக்கு அதோட நேரடியான பரிச்சயம் பெருசாகவே எனக்கு இல்லை அமையில பெரியாரை பற்றி என்ற பேசுவதற்கோ என்கிட்ட வந்து பெரியாரை கொண்டு சேர்ப்பதற்கோ ஏதோ தான் எனக்கு தெரியாது ஆனால் நான் பெரியாரோட புழங்கவே பெரியாரோட எனக்கு ஒரு நெருக்கமே ஏற்படலை இதான் உண்மையானது அதன் பிறகு நான் வந்து கிட்டத்தட்ட லா காலேஜ் முடிச்சுட்டு கிளம்பி வரும்போது லா காலேஜ் படிக்கும் போதே கொஞ்சம் எனக்கு பெரியாரோட நண்பர்கள் வந்தாங்க பேசினாங்க பெரியாரையை புரிந்து கொள்ள பெரியாரையை வாசிக்க சொன்னாங்க ஆனால் அன்னைக்குள்ள புறச்சூழல் அன்னைக்குள்ள என்னோட ஊர் என்னோட வாழ்க்கை சூழல் வந்து அதை வாசிப்பதற்கான சூழல் அமையலை அதுக்கப்புறம் நான் சென்னை வந்ததுக்கப்புறம் இந்த விருது மிக சிறப்பான விருதுன்னு நினைக்கிறது உணர்ச்சி பெருக்கமானதுக்கான காரணம் முக்கியமான காரணம் என்னோட மனைவியோட துணையோட இந்த விருதை தான் அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நான் பெரியார் எனக்கு வந்து அறிமுகப்படுத்துனது என்ன சொல்றது பெரியார் எனக்குள்ள ஆழமா கொண்டு சேர்த்தது என்னோட மனைவி துணைவிதான் அவங்க தான் ஏன்னா அவங்க பெரியாரிஸ்டா இருந்தாங்க அவங்க வந்து நாங்க ரெண்டு பேரும் எப்படி பெரியாரும் அம்பேத்கரும் ஒன்னாக சேர்ந்தாங்கன்னா நான் அம்பேத்கரை பற்றி எழுதிட்டு இருக்கேன் நான் நான் அம்பேத்கர் நான் ஒரு அம்பேத்கரி ஒரு காட்சிங்கிற இயக்குனர் ராம் சாஹன் நடத்தின வலை என்னோட வாழ்க்கையை எழுத ஆரம்பிக்கிறேன் அப்போ என்னோட வாழ்க்கையை கூடிய ஆங்காரமான கேள்விகள் கொந்தளிப்பான மனநிலை நடுக்கமான பதில்கள் இதெல்லாம் பார்த்து ஒருத்தவங்க எனக்கு பேச வர்றாங்க அவங்க கருப்பு சட்டை போட்டுட்டு வர்றாங்க அவங்க என்கிட்ட பேசுறாங்க அந்த வாய்ஸஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிக்கும் எனக்கு அது பெரிய நம்ம இதெல்லாம் ரகசியம் இதெல்லாம் சொன்னா நம்ம தப்பா நினைப்பாங்க இதெல்லாம் சொன்னா அவமானம் நினைப்பாங்கன்னு சொல்லும்போது அது ஒரு பொண்ணுக்கு பிடிக்குது பயங்கரமா அது அந்த அந்த கதைகள் அந்த க அந்த கவிதைகள் அந்த கதைகள் அந்த எழுத்துக்களை படிச்சுட்டு என்னோட மனைவியோட ஒரு தோல்வியா வந்து என்ன பேச ஆரம்பிக்கிறாங்க அவங்க இருபத்தி நாலு மணி நேரம் படத்துக்கு பணியின் பெரியார் படம் தான் போட்டிருப்பாங்க அவங்க வந்து அப்போ வந்து அவங்க தமிழ் மதி அப்படிங்கிற பேர்ல இருந்தாங்க பெரியார் பெரியார் மேடைகளில் பேசிகிட்டு இருந்தாங்க எனக்கு அது பயங்கரமான ஆச்சரியமா இருந்துச்சுன்னா அப்போ சவுத்துக்கும் நார்த்துக்கும் வட மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள்ள இடைவெளியை நான் புரிஞ்சுக்க ஆரம்பித்தேன் அப்போ நான் அப்போ நான் அவங்க கிட்ட தான் வந்து அப்போ தான் முத முதல்ல ரொம்ப மன ஒத்து ரொம்ப நெருக்கமான ஒரு பாசையில பெரியாரை பேச ஆரம்பிக்கிறேன் நான் இருந்த கொந்தளிப்பான காலகட்டத்திலிருந்து விடுபட்டு சென்னை வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஆசுவாசமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு நிம்மதியான ஒரு நிழலில் உட்காந்து நான் பெரியார கற்றுக்க ஆரம்பிக்கிறேன் பெரியார பேச ஆரம்பிக்கிறேன் அவங்களோட முத முதல்ல நான் பெரியாரை பற்றி ஒரு முழுநீளை பேச்சு கேட்டது அப்படின்னா நீங்கள் நம்பவே மாட்டிங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க பேசின யூடியூப் வீடியோ தான் நான் பார்த்தேன் இதை வந்து ஆஸ்திரேலியர் ஐயா கிட்ட அவங்க வந்து சிறந்த பேச்சு போட்டிக்காக விருது வாங்கியிருக்காங்க ஆமாம் அவங்க அந்த அந்த ஃபோட்டோவில் என்னை காமிச்சாங்க இப்போ உள்ள சிஎம் ஐயா ஸ்டாலின் கையால் அவங்க பெரியாரை பற்றி பேசி விருது வாங்கியிருக்காங்க அதுக்கப்புறம் நிறைய எல்லா விருது பெரியார் மேடைகள்லையும் அவங்க பேசி பயங்கரமாக விருது வாங்கியிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பேசி பேசி எனக்குள் பெரியாரை விதைத்தவர் என்னோட காதலி என்னோட தோழி அதுக்கப்புறம் தான் நான் பெரியாரை வாசிக்க ஆரம்பித்தேன் பெரியாரை புரிந்து கொள்ள ஆரம்பித்தேன் அது வரைக்கும் எனக்கு பெரியார் அப்படிங்கிறது வந்து தொண்டு செய்து பழுத்த பழம் தூயத்தாடி நெஞ்சில் விழும் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்த காலகட்டம் ஒன்று இருந்துச்சு அதை உடச்சி பெரியார் என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போனால் பெரியார் புத்தகங்கள் தான் அதிகமாக இருக்கும் அப்போ எனக்கு அது புதுசாக இருந்துச்சு அது காலத்தின் கட்டாயமானு தெரியல நான் ஏன் அந்த வீட்டுக்குள்ளே போனேன் அப்படிங்கிறது எனக்கு புரியல ஏன் ஒரு நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே சாதிம திருமணம் பண்ணியிருக்கோம் நான் அந்த வீட்டுக்கு தங்கு தடையின்றி போனேன் எல்லாத்துக்கும் ஆச்சரியம் எப்படி உன்னை உள்ளே விட்டாங்க உன்னை எப்படி பொண்ணு கொடுத்தாங்க அப்படின்னு ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே பெரியார் இருந்தார் ஒரு திருநெல்வேலியில் வளர்ந்த ஒரு பையன் ஒரு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு எங்கேயோ தென்கோடி கிராமத்தில் நிறைய நிறைய வேலிகளுக்குள்ள சிக்கி கிடந்த ஒரு பையனை சேலத்தில் ஒரு பொண்ணு ஒரு அம்மாவும் ஒரு பிரம்மாண்டமாக ஒரு கல்யாணம் நடத்தி வைக்கிறாங்க அப்படிங்கும்போது இது எப்படி சாத்தியமாச்சு நீ அப்பாவை கூட்டி போகலை அம்மா நான் அப்பாவை கூட்டி போய் பொண்ணு கேட்கல அம்மா கூட்டி போய் பொண்ணு கேட்கல நண்பர்களை கூட்டி போய் பொண்ணு கேட்கல யாரையுமே பொண்ணு பொண்ணு கேட்கல நான் நீ கிளம்பி வான்னு சொன்னாங்க நான் கிளம்பி போனேன் எந்த தெய்வத்தை நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சிட்டு போனேன் நீ வா வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மாட்ட வந்து பேசு அப்படின்னு சொன்னாங்க வீட்டுக்கு போனால் எப்படி சமாளிக்க சமாளிக்கப்போ போவேன் நமக்கு அம்மா சேலத்துக்கு நான் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைமாக போகிறேன் எப்பட்றா இந்த அந்த அந்த இந்த ஊரில் திருநெல்வேலின்னால் ஓகே இப்போ சேலம் மாதிரியான ஊர்களில் நம்ம போகிறோம்னா இது எப்படி அப்போ அந்த காலகட்டம் வேறு நாங்கள் வந்து நானும் திவ்யாவும் எங்கள் காதல் வைத்து பேச ஆரம்பித்த காலகட்டம் எப்படின்னா பற்றி இருக்கு வட மாவட்டங்கள் சாதி திருமணங்கள் நாடக திருமணங்களாக அறிவிக்கப்பட்டு அந்த நாடக திரு திருமணங்களை நிறுத்துவதற்காக எல்லா குடிசைகளையும் கொளுத்தப்பட்டு இருந்த காலகட்டத்தில் நான் வந்து அவங்க வீட்டுக்கு போவேன் அப்போ எனக்கு இது வந்து மனசுக்குள்ளே அவ்வளோ பயமும் நடுக்கமும் ஒரு மய பரிதவிப்பும் இருந்துச்சு நம்ம சரியான முடிவு தான் பண்ணுறோமா இது நம்ம கொஞ்சம் ஆர்வக்குளாக செயல்படுறோமோ அப்படின்லாம் தோணுச்சு ஆனால் பேரும் அவங்க தான் பிக்க நீ வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து கூட்டிகிட்டு வீட்டுக்கு போனாங்க ஒரு மிகப்பெரிய யுத்தத்துக்கு நான் தயாராகிட்டு போனேன் என்னம்மா நிறைய வந்து என்ன சொல்கிறது எப்படிலாம் பேசுகிறது எப்படி ஓடுறது தப்பிக்காது ஏதாவது எவ்வளோ கண்ட்ரோல்டாக இருக்கணும் அப்படிலாம் சொல்லி இனியை பயங்கரமாக ஒரு ரெடி பண்ணிட்டு நான் போனேன் உள்ளே போன உடனே போய் உட்காந்து நான் நிமிர்ந்து பார்த்தா அவங்க வீட்டில் பெரியார் படம் மாட்டியிருந்துச்சு அப்போ நான் யோசித்தேன் தப்பிச்சு போட அப்படின்னு யோசிச்சு அப்படி தான் எனக்கு வந்து அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்தாங்க இருந்து அந்த வீடு என்னோட வீடா அம்மாயிடுச்சு எனக்குள்ள எந்த பிரச்சனையுமே வரல ஈஸியாக நாங்கள் வந்து என்ன சொல்றது அதுக்கப்புறம் எல்லா எதிர்ப்புகளையும் அவங்க அம்மாவே பார்த்துக்கிட்டாங்க எல்லா அவங்களோட எல்லா வீடுகளுக்கும் கூட்டிகிட்டு போனாங்க அவங்க உறவுகள் சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கிட்டே அவங்களே பேசி அவங்களே முடிவு பண்ணி எனக்கு இந்த பையனை தான் பிடிச்சிருக்குன்னு சொன்ன போய் கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே நிறைய பேர் கூட உரையாடணும் போய் அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்குமே உரையாடணும் அது ஒரு பெரிய அனுபவமா இருந்துச்சு எனக்கு ஒரு அம்மா தன் தன் மகளுக்காக தன் மகள் வந்து இந்த பையனை விரும்புகிறான்னு சொல்லிட்டு அதை எதிர்க்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் என்ன அழைச்சிக்கிட்டே போனாங்க என்ன அழைச்சிக்கிட்டே போய் ஓட்டி உட்கார வச்சு நான் என்ன பண்ணுறேன் நான் என்னோடய பிளான் என்ன என்னோடய திட்டங்கள் என்ன நான் எந்த மாதிரியான வீடுகள் இருந்து வர்றேன் இது எல்லாத்தையும் பேசக்கூடிய சுதந்திரமும் அந்த வீடுகள் இருந்துச்சு எனக்கு அது பெரிய அனுபவமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சு பெரிய ஒரு புத்துழிச்சியாக இருந்துச்சு அதுக்கப்புறமா தீவிரமாக பெரியாரை வாசிக்க ஆரம்பித்தேன் பெரியாரை போது தான் எனக்கு புரிய புரிஞ்சிச்ச ஒரு விஷயம் பெரியாரை எப்படி புரிந்து கொள்வது ஏன்னா இவ்வளோ சுற்றி நீங்கள் பெரியாரை பற்றி ஒருத்தரை பேசிட்டு போனீங்க அப்படின்னா கடந்து ஒரு ஒன் ஹவர் ஒரு ஒரு நாள் கடக்கிறதுக்குள்ளேயே இன்னொருத்தர் பெரியாரை எதிராக வந்து ஒருத்தர் பேசிகிட்டு இருப்பார் நம்மகிட்ட வந்து சரி அவர்கிட்ட பேசி அமைச்சுட்டு போனால் இன்னொருத்தர் வந்து குழப்பமான மனித வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவார் பெரியாரை புரிந்து கொள்வது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது அப்புறம் நான் படிக்க படிக்கணும்னு என்ன நினச்சிட்டேன் ஒரு கட்டத்துக்கு அப்போ நான் மெட்டப்பராக மாற்றிக்கிட்டேன் பெரியாரை எப்படி புரிய ஆரம்பிச்சு அப்படின்னா நான் பெரியாரை வந்து ஒரு நம்ம வாழ்க்கையில் நம்மளால் புரிந்து கொள்ளவே முடியாத ஆனாலும் நமக்கு எல்லாம் வாழ முடியாது அது யாருன்னு நம்ம நம்ம கூட வாழ்ற ஒரு பெண் அது அம்மாவாக இருக்கலாம் அது வந்து தாயா தாயா இருக்கலாம் தோழியா இருக்கலாம் காதலியாக இருக்கலாம் அக்காவாக இருக்கலாம் அப்படின்னு நான் பெரியாரை அந்த வகையில தான் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணேன் நீங்கள் வந்து அந்த பெரியாரை வாசிக்க வாசிக்க அதுக்குள்ள ஆத்திரம் இருக்கும் சில நேரத்தில் என்ன இப்படி பேசுறாருன்னு தோணும் அது நம்ம அம்மாவுக்கு நமக்கு தோணி இருக்கும் சில நேரத்தில் நமக்கு வந்து பயங்கரமான நம்மளை பாதுகாக்கக்கூடிய உணர்வு கொடுப்பாரு அந்த பாதுகாப்பு நம்ம அம்மாவை நம்ம ஞாபகப்படுத்தும் சில நேரத்தில் நம்மளை வந்து பயங்கரமாக ஒரு சுதந்திரத்தை நோக்கி நகர்த்துவார் அந்த சுதந்திரம் நம்ம தோழிகள் கொடுத்ததா இருக்கும் போய் அட்ரா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும் ஓகேங்களா இப்படி எல்லா வகையிலையும் நான் பெரியாரசிக்கா வாசிக்க நான் புரிஞ்சிட்டு என்னன்னா நாம் யாருக்கிட்ட அதிகமா நம்மளால வந்து சுதந்திரத்தன்மை சமத்துவத்தன்மை சகோதரத்தன்மை சொல்றது சமூக நீதி எல்லாத்துக்குமே ஒற்றை சொல்லக்கூடியவங்க நம்ம கூட வாழக்கூடிய பெண்கள் தான் அந்த இருக்கலாம் அக்காவா இருக்கலாம் தங்கச்சியா இருக்கலாம் இருக்கலாம் கூட படிந்த கூட படிச்சுட்டு இருக்க இருக்கலாம் இவங்க எல்லாருக்கும் எப்படி ஹேண்டில் பண்றோம் எந்த நேரத்தில் அவங்கள்ட்ட விடு அவங்கள்ட்ட நம்ம நாம என்னவா நம்மகிட்ட அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க நாம அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்ப்பேன் எப்படி பார்த்தாலும் நம்மகிட்ட ஆதிக்க மனநிலையை வந்துடுவாங்க ஆனால் அவங்க அதுக்கு அவங்க ஃபைட் பண்ணுவாங்க நம்ம அவங்கள இப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவங்க இப்படிதான் இருக்கணும் இவங்க இப்படிதான் பார்த்துக்கிட்டே இருப்போம் ஏதாவது வகையில நாம அவங்களுக்கு குச்சுட்டு ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம் ஆனால் அவங்க சின்னத்தில் மீறுவாங்க அவங்க மீறும்போது நம்ம கோவம் அவங்க மேல நாம் இவ்வளோ அன்பு செலுத்துகிறவன்னு ஒன் இவ்வளோ நம்புவேன் ஆனால் இப்படி பேசுகேன்னு கோவம் இப்படி பெரியார் நிறைய இடத்துல எனக்கு நிறைய குழப்பங்களை உண்டா வாசிக்கும்போது நிறைய குழப்பம் வந்திருக்கு இது ஏன் இப்படி சொன்னார் இது ஏன் இப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் வாசிக்க வாசிக்க புரிந்து கொள்ள புரிஞ்சு கொள்ள நிலையானது எது நோக்கி நகரும் போதுதான் எனக்கு புரிஞ்சிச்சு நிலையானது என்னென்னா நிலையாத என்னை மேம்படுத்துவதாக தான் அது அவர் கடைசியாக கொண்டு போய் சேர்த்த இடம் என்னோ என் நான் நான் என்ன சொல்கிறது என் வாழ்க்கையை பற்றி புரிந்து கொள்வதற்கு என் வாழ்க்கையை சுதந்திரமாக மாற்றி கொள்வதற்கு எனக்கு கொடுக்கக்கூடிய அக முகன்களை நான் புரிந்து கொள்வதற்கு இதுக்குள்ள மேன்மையான ஆதிக்க மனநிலையை ஒவ்வொரு தளத்திலையும் நின்று ஒவ்வொரு புள்ளிலையும் நின்று நான் என்னை பற்றி சொன்னார்ல பெருமான் முகமையை சொன்னார்ல நீ சிந்தி நான் சொன்னது தப்பா ரைட்டாங்கிறத அப்புறம் வச்சுக்கோ நீ நான் சொன்னது தப்பா ரைட்டாக இருந்தால் தப்பு சரினா எடுத்துக்கோ தப்புனா விட்டுன்னு சொன்னார்ல அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நான் பார்க்க ஆரம்பிச்சேன் அதுக்கப்புறந்தான் எனக்கு ஏன்னா ஏகப்பட்ட நீங்கள் சினிமாவால் சினிமாக்குள்ள தான் இலக்கியத்தில் எப்படின்னு தெரியாது எழுத்துக்கள்ல கட்சி இயக்கங்கள் எப்படின்னு தெரியாது சினிமா மாதிரியான மீடியத்துக்குள்ள பெரியாரை பற்றி பறந்து பார் நிறைய பார்வைகள் இருக்கு குழப்பமான பார்வைகள் இருக்கு ஏன்னா சேர் இருக்கு இப்ப நம்ம மாமன்ன காட்டின மாதிரி என்ன என்ன ஆனாலும் நம்மளால தவிர்க்க முடியாது நமக்குள்ள சின்ன வயசுல இருக்கு எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய விருப்பமான ஆதிக்கம் ஆதிக்கம்ங்கிறது ஒரு விருப்பமான உணர்வு அது எல்லா மனித உயிர்களுக்குமான விருப்பமான உணர்வாகவே மாறிப்போச்சு போச்சு ஏதாவது வகையில் யாரும் உட்கார முடியாத ஒரு இயற்கை நமக்கு மனசுக்குள்ள தேவைப்பட்டுட்டே இருக்கும் யாரும் அடைய முடியாத இயற்கைன்னு ஒன்று இருக்கு அது எல்லாத்துக்குள்ள அந்த இயற்கையை நோக்கி நம்ம நடந்துகிட்டே இருக்கும் அந்த இயற்கை ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது அது இருக்கோ இல்லையோ ஆனால் நம்ம மனசுக்குள்ள இருக்கும் நம்ம கீழே நமக்கு அடுத்து அப்படிங்கிற செட்டப் எல்லாத்துக்குள்ளயும் அது நம்ம வெளியே என்ன பேசுறோம்னா தெரியாது எப்படி வாழ்றோம்னா தெரியாது ஆனால் வீட்டுக்குள்ளேயாவது வேலை செய்கிற இடத்துல ஏவாவது எங்கேயாவது நமக்கு கீழேன்னு ஒரு செட்டு நமக்கு விந்துகிட்டே இருக்கணும் அது இல்லாமல் நம்மளால வந்து நாம் நம்ம வெற்றியை நம்மளோட என்ன சொல்வது நம்மளோட பாச்சலையும் நம்மளால் உணரவே முடியாது நம்ம மேலோங்கி இருக்கோம் நம்ம ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு நம்மளால் உணரவே முடியாது இதை ஆதிக்கத்திலிருந்து ஆதிக்க விதினா அவனும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆதிக்க மனநிலையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பெட் ஆகிக்கிட்டே இருக்கும் அது எங்கேயாவது நம்ம வெளிப்பட்டுக்கிட்டே இருப்போம் எனக்குலாம் நிறைய நான் வந்து இவ்வளோ பேசுகிறோம் இவ்வளோ படங்கள் எடுக்கிறோம் நம்ம மனைவி கிட்ட நம்ம தோழிக்கிட்ட நம்ம காதல்கிட்ட நம்ம நேர்மையாக இருக்கோமான்னு தோணும் பல நேரத்தில் நான் குழப்பி குழம்பி இருக்கேன் பல நேரத்தில் அவங்ககிட்ட நான் கண்ணீர் செஞ்சுருக்கேன் வருத்தப்பட்டிருக்கேன் என்னன்னா அதை பேலன்ஸ் பண்ண முடியல ஏன்னா வாழ்க்கை இந்த நமக்கிட்ட இருக்க வாழ்க்கை வந்து பல நாளாவே வாழ் என்ன சொல்றது ஆதிக்கத்தை வாழ்வு வாழ்க்கை முறையாவே மாத்திட்டாங்க இப்படிதான் இருக்கணும் ஒரு வீடு கட்டமைக்கணும்னா ஒரு வீடு ஒரு குடும்ப முறை அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளால வந்து சுதந்திரமா வாழ முடியவே முடியாது இரண்டு பேரும் ஈக்குவலா இருக்கவே முடியாது அப்படி இருந்தா உன்னிடம் பயணப்படவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வாழ்வை முறையா மாத்திட்டாங்க இதை நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா வீட்டுல அம்மா அப்பா சொல்லும் போது அது அது எப்படி ஒரே மாதிரி ரெண்டு பேர் இருக்க முடியும் யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போகணும் விட்டு கொடுப்பது யார் அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல விட்டு கொடுக்கவே கூடாது விட்டு கொடுக்கவே கிடையாது எனக்கு யார் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் யார் விட்டு கொடுத்தா இன்னொருத்தவங்க மனசு வந்து கஷ்டப்பட மாட்டாங்க நம்ம சேர்ந்தே இருக்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல இப்ப எங்கிட்ட எது பார்ப்பேன் என்னோட படங்கள்ல என்னோட படங்கள் என்ன எது பார்ப்பாங்கன்னா நீ உரையாட நிகழ்த்து நான் பரியும் மாலை நடத்தினேன் கர்ணூனுக்கும் பரியருமாளுக்கும் பெரிய மாற்றம் வந்துச்சு பரியேறு மாலை கொண்டாடியவர்கள் கர்ணூல வந்து ரொம்ப அப்படியெல்லாம் புண்பட்டுட்டாங்க புண்பட்டுட்டாங்க நிறைய பேர் அப்புறம் மாமன்ல புண்பட்டாங்க அப்புறம் வாழையில புண்பட்டாங்க அப்புறம் பார்த்தா பைசன்ல வந்து கொஞ்சம் மேம்பட்டாங்க ஏதாவது படைப்புல மேம்படுவதும் அப்புறம் புண்படுவதும் அவங்களுக்கு வழக்கமாகவே இருக்கு எப்படி ஒருத்த படைப்புல மேம்படுவதும் பின்னாடி அடுத்த படைப்புல புண்படுவதும் நடக்க முடியும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆப் வியூ ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவும் சேஞ்ச் ஆகும் போது இப்ப நான் இன்னைக்கு இப்படி பேசுறேன்னா இன்னொருத்தன் பாதிக்கப்பட்டானா அவனுக்குள்ள ஒரு மொழி இருக்கு அவனுக்குள்ள ஒரு வாழ்க்கை இருக்கு அவனுக்கு ஒரு வழி இருக்கு அவனோட பெர்ஸ்பெக்டிவ் விட வேற ஒன்றாக இருக்கும் மாறு செல்வ ஒரு வாசிப்பு இருக்குது மாறு செல்வ ஒரு வாழ்க்கை இருக்குது மாறு செல்வாஜி சில ஆசான்கள் கிடைத்தார்கள் மாறு செல்வ ஒரு நல்ல தோழி கிடைச்சாங்க அந்த தோழியில் ஒரு பெரியார் புகைப்படம் வந்த அந்த தோழியோட அம்மா ஒரு இருந்தாங்க அதனால எனக்கு எல்லாம் எங்களோட காவல் கதையை எடுத்தால் வேற ஒரு காதல் கதை ஆனால் இதே காவல் கதை கிட்ட இருக்காது ஏன்னா அவன் வீட்டில் வேற ஒரு ஃபோட்டோ மாட்டியிருந்திருக்கும் அந்த ஃபோட்டோ அவனை வேற மாதிரி வழிநடத்தி இருக்கும் இப்படி எல்லாரையும் புரிந்து கொள்வது ஒன்று இருக்குல்ல இப்போ எல்லாத்தையும் புரிந்து கொள்வதற்கு சிக்கல் எல்லா இளைஞர்களும் இருக்குது இங்கே யாரையுமே குற்றச்சொல்லி வரலை நான் இங்கே நம்ம எப்படி கடத்துறோம் எப்படி கொண்டு போய் சேர்க்குறோம் எனக்கு யாரோடும் சண்டை போட்டு சண்டை போட்டு நம்ம வாழ்க்கை எப்பதான் வாழ்றது அப்படிங்க எனக்குலாம் வந்து எப்படி ஆகிடுச்சுன்னா நம்ம டெய்லி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல்டு இருக்குது எல்லாருமே கோபம் வந்துட்டு இருக்க மாதிரியே ஃபீல் இருக்கு அப்ப எப்பதான் என்னோட வாழ்க்கை இத்தனை வாசித்த பிறகு இவ்வளோ வாசிச்சு இவ்வளோ வழியை சுமந்ததுக்கு அப்புறம் இவ்வளோ எப்போந்தான் நான் பயணப்படுவது எப்போந்தான் அந்த உலகத்தை முட் உலகத்துடைய எல்லா எல்லா மூலைகளுக்கும் சென்று நான் வாழ்வது எப்போ இந்த வாழ்வின் மேன்மையை அடைவது அப்படிங்க இயக்கம் இருக்கும்ல இப்போ நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது அப்படி ஆசை வர ஆரம்பிக்கும் நமக்கு அது இருந்து அந்த அந்த அதுக்கான சக்தி இருந்து வருதுன்னா நாம நேர்மையாக இருக்குமா அப்படின்னு தோண ஆரம்பிக்கும் நாம நிலையாம நிலையாமதான் இருக்குமா நம்ம மனசுல பட்டதை வெளிப்படையாக சொல்றமா அதில் தப்புன்னு ஒன்று இருந்தா அதை நம்ம மனைவி தோழி தோழிக்கிட்டேயோ அம்மா கிட்டேயோ பகிரங்கமாக ஒத்துக்கிறோமான ஒன்று இருக்குல்ல அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அந்த ஒத்துக்க பகிரங்க ஒத்துக்கிற தன்மையை கொடுத்து தெரியாதுன்னு சொல்லலாம் ஏன்னா நான் பகிரங்கமாக ஒத்துக்க ஆரம்பிச்சேன் நான் பகிரங்கமாக நிறைய விஷயங்கள் என்னுடைய மனைவிக்கிட்ட நான் ஒத்துக்கிட்டு இருந்தேன் அதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா இவ்வளோ பெரிய தலைவர் இவ்வளோ பெரிய இவ்வளோ அவர் எங்கேயுமே வந்து நான் சொல்றது நீ கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற சொல்லலை அப்படிங்கிறதே ஒரு அவர் தொடர்ந்து நிலைப்பற்றி நிற்பதற்கான காரணம் வந்து அது ஒன்று தான் அப்படி நான் நம்ப ஆரம்பிக்கிறேன் ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் இன்னைக்கு இப்போது மாஹ செல்வராஜ் பெரியாரை பற்றி பெரியாரை படிச்சுட்டு இன்றைக்கி பேசினான்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு இருபது வருஷம் கழிச்சோல் பத்து வருஷம் கழிச்சோ மகே சிவராஜிக்கு இதை விட நல்லா பேசிக்கோங்களேன் பெரியார்த்தே மகிழ்ச்சிவராஜி தகவலமாகலாம் ஓகேங்களா நல்லா பேச கற்றுக்கலாம் நீங்கள் இப்போ நான் பேச வரல நல்லா இன்னும் நான் பெரியாரை வாசிக்க வாசிக்க என்ன ஆகும்னா நான் நல்லா பேச கற்றுக்குவேன் எனக்கு ஒரு நல்ல துராணி வந்துடும் நீங்கள் கைத்தட்ட ஆரம்பிச்சிருவீங்க நீங்கள் பயங்கரமாக கைத்தட்ட ஆரம்பிச்சோம் எனக்கு என்ன ஆகும் நான் நாடி நிரம்பலம் புடைக்க ஆரம்பிச்சிடும் அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நான் வந்து பயங்கரமாக பேச ஆரம்பிப்பேன் இப்போ பயங்கரமாக பேசுறது என்ன அப்படின்னா நம்ம யாரை கற்றுக்கொண்டோமோ யாரிடம் இருந்து எல்லாத்தையும் கற்றுக்கொண்டோமோ யாரிடமிருந்து எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டோமோ அவர்களை திருப்பி நாம் அவர்களை நம்ம வந்து என்ன பண்றதுனா அவ அதுக்கப்புறம் அவர்களை பற்றி பேசும்போது மட்டும்தான் நீங்க அவர் பெரியாவ முடியும் நீங்க வந்து ஆசானை மீறணும் இருக்குல்ல ஆசானை மீறுவது அப்படிங்கிறது ஆசானை கொகசொல்லி அல்ல ஆசான் உங்களை பாகாட்டணும் நீங்க யாரிடம் கற்றுக்கொண்டீர்களோ அவர்களை மீறணும் எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும் இப்ப நான் வந்து ராம் ராம்சார்ட்ட கத்துக்கிட்டேன் அப்படின்னா நீ ராம்சார்ட்ட சொல்லுவாங்க என்னை விட நீ சிறந்த டேட்டர்ன்னு பேருவாங்களோட அப்பதான் தான் நான் கட்ட கத்து கொடுத்துன்னு அர்த்தம் அப்படின்பேரு நீ என்ன மாசராஜ் அரசு மாடு செல்வராஜ் டேரக்டர் ராம் சொல்லும் போது என்ன நடக்கும் அப்படின்னா எனக்கு பெருமடா அப்படிம்பாரு அதுக்கான நான் சரியா கற்றுக் கொடுத்து அர்த்தம் அப்படிம்பாரு அப்போ நான் வந்து பெரியாரை விட மிகச்சிறந்த ஒரு ஆசிய பெரியாரை விட மிகச்சிறந்த சிந்தனையாளன்னு நீ நிரூபிக்கணும்னா பெரியாரை திட்டி நிரூபிக்க கூடாது ஓகேங்களா பெரியாரை திட்டுவதன் மூலமாக பெரிய சிந்தனையாள ஆயிட முடியாது பெரியாரை வந்து புரிந்து கொண்டு பெரியாரை பெரியார் நினைத்த பெரியார் எதற்கெல்லாம் ஆசைப்பட்டாரோ எந்த மாதிரி சமூகத்தை உருவாக்க ஆசைப்பட்டாரோ எப்படியாப்பட்ட கருத்து சுதந்திரத்தை எப்படியாப்பட்ட எவ் ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் அவங்க கூட ஆர்கியூமெண்ட் பண்ணி அவங்க கூட பேசி அவங்களோட மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எங்கேயோ ஒளிஞ்சிருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தையும் எதையாவது ஒன்று பேசி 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 எத் எப்படி அதுலேருந்து விடுபட்டு அவனை சுதந்திரமான மனுஷனை மாற்றுறதுக்காக தன்னுடைய தாங்கிட்ட இருந்த எல்லா ஆற்றலையும் பயன்படுத்திருக்காரு கோபத்தை பயன்படுத்தியிருக்காரு ஆக்கிரோஷத்தை பயன்படுத்திருக்காரு அன்பை பயன்படுத்தியிருக்காரு எல்லா மொழி எல்லா உணர்ச்சிகளையாகவும் அவர் வந்து அதை பயன்படுத்தியிருக்காரு அப்படி பயன்படுத்துவதா நான் வந்து கிட்டத்தட்ட அந்த உணர்ச்சி குவியலை தான் நான் வந்து பெரியார் நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஒரு தத்துவார்த்த உணர்ச்சி குவியல்னு சொல்லி பெரியார் சொல்லாதோ அதுவும் தமிழ் வாழ்வோடு சம்மந்தப்பட்டதுக்குனால அவர் இங்கே உள்ள எல்லா ஒவ்வொரு த ஒவ்வொரு தமிழ் மனுஷனையும் பார்த்து அவனோட ஆட்டிடியூட் அவனோட வாழ்க்கை முறை அவனோட சிக்கல்கள் அவனோட பிரச்சனைகள் எல்லாவற்றையும் பார்த்து வந்ததுனால அவரால் இவ்வளோ ஏன்னா நமக்கு வந்து எப்பவுமே என்ன நடக்கும்னா வெளியே இருக்கக்கூடிய எங்கேயோ தூரத்தில் இருக்கக்கூடிய சிந்தனையாளர்களை நாம் ஈஸியாக அவர்களுக்கு நம்ம பெருசாக அவர்களை நம்ம ஏற்றுக்குவோம் எனக்கு பிரச்சனை கிடையாது ஏன்னா நமக்கு அவங்கள பற்றியான அவங்க எப்படி நடந்து போவாங்கன்னு தெரியாது அவங்க எப்படி சிரிப்பாங்கன்னு தெரியாது அவங்க எப்படி உட்காருவாங்கன்னு தெரியாது அவங்க சிந்தனைகள் மட்டும் தெரியும் ஆனால் நம்ம ஊரில் உருவாகக்கூடிய நமக்காக உருவாகக்கூடிய நமக்காக வாழ்வின் கடைசி நாள் வரைக்கும் போகக்கூடிய மனிதர்கள் எப்படி பார்ப்போம் அப்படின்னா அவங்க எப்படி உட்கார்ந்தாங்கன்னு தெரியுமா எப்படி நடந்தாங்கன்னு தெரியுமா எப்படி பேசுனாங்க எல்லாமே நமக்கு தெரியும் போது அவங்களே விமர்சிப்பது ரொம்ப சாதாரண விஷயமாயிடும் ரொம்ப அது வந்து ஞாபக சக்தியோட உச்சமாயிடும் நாங்கள் எவ்வளோ விஷயமும் ஞாபகம் வச்சுக்கோங்க முகன்னு சொல்லிட்டு அப்படி இந்திய தலைமுறையில் நீங்கள் எதை செதைச்சா எதை இப்போ என்ன சொல்கிறதுனா இங்கே இருக்கிற எல்லாரையும் ஜெயிக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்குது நானும் மிகச்சிறந்த இயக்குனர் இங்க கூட எல்லா இயக்குநர்களையும் தாண்டி மாரி செல்வராஜ் தான் மிகச்சிறந்த இயக்குனர் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய ஆசை எனக்கும் இருக்குது அதை நிலை பெற அதை நிலை பெறணும் அதுதான் கடைசியாக இருக்கணும் அப்படின்னு ஆசை எனக்கு இருக்குது எல்லா வேலையும் புகழப்படணும் எல்லா வேலையும் கொண்டாடப்படணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு இருக்கு ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா அதுதான் உச்சம் அந்த உச்சத்தை அடைவது அப்படிங்கிறது எல்லா கலைஞனுக்குமான எல்லா எல்லா தனி மனுஷனுக்குமான உரிமை அதில் யாரும் மாற்றுக்கிறது சொல்ல முடியாது அதில் மாற்றுக்கிறதே கிடையாது ஆனா எதை பேசி எதை செஞ்சு எதை நிறுவி எதை எடுத்துட்டு போய் மக்கள்கிட்ட கொடுக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது வன்மத்தையும் வெறுப்புணர்ச்சியையும் பிரிவினையும் கொடுக்கறது கிடையாது சாதனை எல்லாவற்றையும் இணைப்பது அது ஒரு மிகப்பெரிய அது அது நீங்க ஜெயிப்பிங்களா தோப்பீங்கன்னு தெரியாது அந்த அது ஒரு பெரிய யுத்தம் அந்த யுத்தத்தை நீங்கள் ஜெயிப்பிங்களா தோப்பீங்கன்னாலும் தெரியாது ஆனால் நீங்கள் சாகுத வைக்கும் அந்த யுத்தத்தை நிகழ்த்திக்கிட்டே இருந்தீங்க அப்படிங்கிறது உங்களோட வாழ்வியோட மிகப்பெரிய உன்னதமான நிலை அந்த உன்னதமான நிலையை அடைவதற்கு தான் எல்லா எல்லா தளத்திலையும் நான் பெரியார் அந்த உன்னதமான நிலையை தான் நான் பெரியாட்டை வந்து புரிஞ்சுக்கிட்டேன் நான் இப்போ நான் பார்க்கும்போது இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் போய் பார்த்தேன் அதை பயன்படுத்திய பொருட்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப மேன்மையான ரொம்ப வரைக்கும் எந்த ஒரு இடம் சொல்கிறது எந்த ஒரு தலைவரோட இந்த நினைவுகள் வைக்கிற இடத்துலலாம் அப்படி ஒரு மூத்த சட்டி இருந்துக்குமா அப்படிங்கிறது எனக்கு பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு அது பார்த்தோன்னே இருந்துச்சு எனக்கு மிகப்பெரிய உணர்ச்சி எனக்கு கடத்தினர் அந்த தான் நான் அன்னைக்கு வந்து இந்த விழா எனக்கு இப்படி மாறும் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஏன்னா நான் வந்து ஒரு ஒரு சினிமாக்காரனாக தான் நான் வந்த முதல்ல வர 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 இனி அறியாமலேயே எனக்குள்ளே இருக்கும் இல்லை எனக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நம்ம இது எங்கேருந்து எடுத்துக்கிட்டோம் இது இதை யாரை நம்பி நான் அருள்மொழியை காட்டும் போது ஒரு நாள் பேசுவேன் சொல்லும்போது அந்த மேடையில் பேசும்போது ஒவ்வொரு படைப்பை எழுதும்போதும் ஒவ்வொரு திரைக்கதை எழுதும்போதும் தமிழ் சமூகம் இதை எப்படி எடுத்துக்கும் இதை எப்படி எதிர்கொள்ளும் இதை அந்த எதிர்கொள்வதற்கான பக்குவம் அந்த சமூகத்திட்டம் இருக்கா இந்த உரையாடல்க்க அவங்க தயாராக இருக்காங்களா இல்லை இதை வந்து ஆற்றி இந்த படைப்பை வந்து இப்படி அந்த படைப்பில் வரவடாமல் பண்ணிடுவாங்களா அப்படின்னு பயம் இருக்கும்போதெல்லாம் அப்புறம் நம்ம யாரை நம்பிக்கிட்டே இருக்கணும்னா மூணு கல கணக்கு தெரியும் கருப்பு சிவப்பு நீளம் இந்த மூணு கண்ணுக்கு தெரியும் இந்த மூணு கலரும் தான் எழுது பார்த்துக்கலான்னு தோணும் சரிங்களா அப்படியே இவங்க இவங்கெல்லாம் இல்லப்பா தமிழ்நாட்டிலாம் வேறப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா இவங்க ஐநூறு ஐநூறு பேர் இருந்தாலே போதும் ஆயிரத்தி ஐநூறு பேர் போய் தமிழ்நாட்டை அடக்குதுக்கு அப்படியான ஒரு அப்படியான நம்பிக்கையில் தான் என்னோட படங்கள் எழுதப்பட்டிருக்கு அப்படியான நம்பிக்கையில் தான் என்னோட படங்கள்லாம் எழுதுனேன் என்னோட திரைக்கதைகள் எழுதுனேன் கிட்டத்தட்ட எல்லா மேடைகள்லையுமே நான் மார்க்ஸ் வாங்கிட்டேன் அம்பேத்கர் வாங்கிட்டேன் பெரியார்களும் வாங்கிட்டேன் அப்படின்னா நான் என்னோடய பாதையில் சரியாக போயிட்டுக்கே நடத்தும் அப்படியானப்பட்ட பாதையை எனக்கு சரியாக உருவாக்கி கொடுத்த என்னோட தோழிக்கு என்னோட காதலிக்கு இந்த விருதை நான் சமர்ப்பிக்கிறேன் ஏன்னா நிச்சயமாக மார்க்சிவாஜியை பக்குவப்படுத்தினதில்லை மார்க்சல்வாஜியை வழி நடத்தினதில்லை அம்பேத்கர் ஏரியாரிய மார்க்சிய கருத்துக்களுக்கு எவ்வளோ முக்கியம் இருக்கும் அதை விட என்னோடய காதல் கருத்துக்களுக்கும் முக்கியமான இருக்குது ஏன்னா நான் பண்பற்றதுக்கு என்னோடய காதலும் முக்கிய முக்கியமான காரணம் இல்லைனா நான் எப்படி எந்த திசை நோக்கி நகர்ந்து பண்ணேன் தெரியாது அப்படியே தோழியோடு இந்த கருதி நான் வாங்கினதில் மக ரொம்ப உச்சமான ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன் அதன் பிறகு இது அருண் ஒருத்தர் ஒருத்திருக்காரு உங்களுக்கு எனக்கு அவரை வந்து என்ன சொல்கிறது நான் அஸ்னியிட்ட கால நான் ஆஃபீஸ் பயந்த காலக்கட்டத்திலே உதவி பண்ணிட்டு இருக்காரு எனக்கு அவர் எவ்வளோ உதவி செஞ்சாலும் எனக்கே தெரியாது ஆனால் அவர் பெரியார் பெரியார் இந்த மேடையில் நாங்கள் பார்ப்போம் ஆச்சரியப்பட்டது ரொம்ப அச்சு அதிர்ச்சியமாக இருந்துச்சு எனக்கு என் வாழ்க்கையை தொடங்கி வச்ச என்னுடைய மனைவி இருக்காங்க அவரும் இந்த உள்ளே உட்காந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் அவர் அவர் வாழ்க்கையில் அவர் நான் நாள்லேருந்து கழிச்சுட்டு தான் போட்டுருக்கேன் அதனால் அவர் நண்பனாகவும் அண்ணனாகவும் வந்து ஒரு அம் முதல்ல ஐம்பது ரூபா கொடுத்தா ஞாபகம் எனக்கு அவர் ஐம்பது ரூபாயிலேருந்து அவர் எவ்வளோ காசு கொடுத்தான்னு எனக்கு தெரியல நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன் நான் கண்டிப்பாக டைரெக்டர் ஆகன்னு அவர் நம்பினார் இன்னைக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மேடைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அவர் ஏதோ வகையில எப்படி எனக்கு சிவப்பு சட்டைகள் இனியை தூக்கி நிறுத்தியதோ எப்படி என்ன நீல சட்டைகள் ஊற்றியதோ அது மாதிரி கருப்பு சட்டையும் இனி சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு தாங்கி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மிகப்பெரிய சந்தோஷம் மறுபடியும் சொல்லிக்கிறேன் எப்பவுமே ஒரு எவ்வளவு இடர்பா எவ்வளவு இடர் வந்தாலும் கூட அறத்தின் பக்கம் நின்று தன் கலையை கொண்டு போகணும் அப்படிங்கிற நோக்கம் அப்படி என்னாலும் அறத்தின் பக்கமே நிற்ப நின்று இந்த மேடையில் உறுதியளித்து விடைபெறும் நன்றி வணக்கம்